இந்த வாக்காளர் சிறப்பு திருத்தத்தை ஒரு மாதத்துக்குள்ளே முடிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டிருக்கிறது. அது உண்மையிலே கண்டிக்கத்தக்கது. ஏனென்று சொன்னால் இன்னைக்கு தமிழ்நாட்டிலே 6 கோடி 30 லட்சம் வாக்காளர் இருக்கிறார்கள். இந்த 6 கோடி 30 லட்சம் வாக்காளர் இல்லத்திற்கு நேரடியாக சென்று அவர்களிடத்திலே ஆவணத்தை சரிபார்த்து எப்படி பூர்த்தி செய்ய முடியும்? அதனால் இது காலம் போதாது. ஒரு 6 மாத காலமாவது கண்டிப்பாக தேவைப்படுகிறது என்று தான் தேமுதிக வலியுறுத்தியிருக்கிறது. அதே போல இந்த சிறப்பு வாக்கு சிறப்பு திருத்தம் இப்போ பீகாரில் ஒரு தவறு நடந்திருக்கிறது. அது போல தவறு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாது. குறிப்பாக சிறுபான்மையினர் மக்களை நீக்குவது என்று பல தகவல்கள் வெளியே வந்திருக்கிறது. அது போதாது என்று வெளி மாநில ஒடிசா, மேற்கு வங்கம் அண்ட் பீகாரி மக்களை இந்த தமிழ்நாட்டு வாக்கு உரிமையிலே சேர்ப்பதற்கு முயற்சி நடக்கிறது. அவர்களுக்கு அந்த மாநிலத்திலும் ஒரு வாக்கு இருக்கிற உரிமை இருக்கிறது, இங்கேயும் ஒரு வாக்கு உரிமையை ஏற்படுத்துகிறார்கள். அதில் முக்கியமாக தேமுதிக கண்டிப்பாக கண்டிக்கின்றது.
பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.